அனைவருக்கும் வணக்கம். ஒருவருக்கு அரசு வேலை கிடைக்குமா என்பதை எவ்வாறு அறிவது? குறிப்பாக சிம்மம், சிம்மாதிபதி சூரியன் இவர்கள் வலுத்து சிம்மத்தை பாபகிரகங்கள் தொடர்பு கொள்ளாத நிலையில் ஒருவருக்கு அரசு வேலை கிடைக்கும். மேலும் சூரியனும் சந்திரனும் ஒருத்தருக்கு கேணம் என்று ராசிக்கு லக்னத்துக்கு 10ஆம் வீட்டோடு சூரியன் தொடர்பு கொள்ளும் நிலையிலும் ஒருவருக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கும் என்றாலும் அதற்கேற்ப தசாபுத்திகள் நடைமுறையில் வர வேண்டும். இதை ஒரு உதாரண ஜாதகம் கொண்டு பார்க்கலாம். அரசு வேலை யாருக்கு கிடைக்கும் என்பதை பற்றி ஒரு உதாரண வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 15/9/1999 8:56 PMங்கிற அளவில் பிறந்திருக்கார். மேச லக்னம், விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். லக்னத்தில் குரு சனி, 4ஆம் வீட்டில் சுக்கிரன் ராகு, 5ஆம் வீட்டில் சூரியன், 6ஆம் வீட்டில் புதன், 8ஆம் வீட்டில் சந்திரன் செவ்வாய், 10ஆம் வீட்டில் கேது. இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக நிலை. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், செவ்வாய் 3 கிரகங்கள் ஆட்சி பெற்றிருக்கின்றன. அதே சமயத்தில் புதன் அதாவது மேச லக்னத்துக்கு வரக்கூடாத புதன் தசை என்றாலும் அந்த புதன் தனது ஆதிபத்திய பலன்களையும் தசையில் செய்வார். காரக ஆதிபத்திய விஷயங்களை தனது தசையில் செய்வார் என்பதற்கு அவரே 6ஆம் அதிபதி ஆவதால் அடிமை வேலையை அவர் கண்டிப்பாக தருவார். அதே சமயத்தில் 6ஆம் இடத்தின் பிரச்சனைகளையும் அந்த ஜாதகருக்கு தருவார். இங்கே சுக்கிரன் திக்பலமாக இருக்கின்ற 3 கிரகங்கள், அதாவது 5ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் ஆட்சியாக இருக்கிறார்கள். லக்னாதிபதி 8இல் ஆட்சியாக இருந்தாலும் அவர் சூரிய கேந்திரத்தில் இருக்கும் வளர்பிறை சந்திரனுடன் இணைந்திருக்கிறார். எனவே அவர் 8ஆம் இடத்தில் இருப்பது அவ்வளவு ஒன்றும் கெடுதலான விஷயம் அல்ல. மேலும் வர்க்கோத்தம நிலையில் இருக்கிறார். குறிப்பாக இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா செவ்வாயின் துறையில் தான் வேலையில் இருப்பார். அதாவது யூனிஃபார்ம் சர்வீசஸ், இன்சூரன்ஸ் போன்ற துறைகளில் இந்த ஜாதகர் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா புதன் திசை சந்திர புத்தி நடக்கிறது. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் புத்தியில் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா உறுதியாக அரசு வேலை என்பது கிடைக்கும். ஏனென்றால் சிம்மத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார். புதனும் சூரியனுடன் அஸ்தங்கமாகித்தான் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 5 டிகிரி இடைவெளியில் சூரியனும் புதனும் இருக்கிறார்கள், 6 டிகிரி இடைவெளியில் இருக்கிறார்கள். எனவே கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு அரசு வேலை கிடைக்கும். ராசிக்கு 10இல் சூரியன் அமைந்திருக்க லக்னத்துக்கு 10ஆம் வீட்டை சனி பார்க்க இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அரசு வேலை என்பது உண்டு. சிம்மம் பங்கமின்றி வலுப்பெற்ற குருவின் பார்வையில் இருக்கிறார். எனவே இந்த ஜாதகர் கண்டிப்பாக அரசு துறையில் வேலை செய்வார். அரசு துறையில் இருக்கிறாரா இல்லையாங்கிறத பார்த்தீங்கன்னா சூரியனும் சிம்மத்தை பார்த்தீங்கன்னாவே முழுசாக ஓரளவுக்கு விட தெரிஞ்சிடும். அதாவது சூரியனுடைய அமைப்பையும் சிம்மம் சிம்மாதிபதி எப்படி இருக்கிறார்கள் என்பதை பற்றியும் அமைப்பையும் பார்த்தாலே நமக்கு அதற்குண்டான அமைப்பு கிடைத்துவிடும். புதன் திசை மேச லக்னத்துக்கு வரக்கூடாத புதன் திசை தான் வந்துவிட்டது. ஆனால் அவர் என்னதான் சிரமங்களை கொடுத்தாலும் ஆறாம் இடம் என்னும் அடிமை வேலையும் கண்டிப்பாக அந்த சூரிய புதன் இந்த ஜாதகருக்கு தருவார் என்பதற்காக. அதே சமயம் செவ்வாய் 8ஆம் இடத்தில் வர்க்கோத்தம நிலையில் வளர்பிறை சந்திரனுடன் இணைந்திருப்பதால் தூர இடங்களில் வேலை கிடைக்கும். ஏன்னா லக்னாதிபதி லக்னத்திலே இருந்ததுன்னா பக்கத்திலேயே அருகாமையிலே வேலை கிடைக்கும். 8ஆம் இடத்தில் இருக்கும்போது தூர இடங்களில் செவ்வாய் புத்தியில் இந்த ஜாதகருக்கு வேலை கிடைக்கும். கண்டிப்பாக அரசு வேலை உண்டு. ஜாதகத்தை பார்த்தோம்னா பளிச்சுன்னு சொல்லிடலாம், அந்த ஜாதகர் அரசு வேலையில் இருப்பாரா இருக்க மாட்டாரா என்பது. கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு அரசு வேலை என்பது உண்டு. திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். குறிப்பாக லக்கணத்துக்கு ராசிக்கோ 10ஆம் இடத்தோடு சூரியன் தொடர்பு கொண்டு சூரியனும் சந்திரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரங்களாக இருக்கும் நிலையில் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அரசு வேலை என்பது கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கிறதுக்கு சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். மற்ற விஷயங்களுக்கு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை போட்டு எல்லாத்தையும் பார்க்கணும். அரசு வேலை என்பது சூரியன் சிம்மம் இரண்டும் சம்பந்தப்பட்டது. சூரியன் பங்கமின்றி இருக்க வேண்டும். அதாவது சனி ராகு போன்ற பாவகிரகங்கள் இணையாமல் பங்கமின்றி இருக்க வேண்டும். இங்கே 5ஆம் இடத்தில் பாவர்கள் இருக்கக்கூடாது என்றாலும் அவர் சூரியன் அரைப்பாவர் என்பதாலும் சிம்மத்தில் அவர் ஆட்சி வருவது அவ்வளவு ஒன்றும் தவறில்லை. மேலும் குருவின் பார்வை மிக நல்ல அமைப்பாக கூறப்படுகிறது. எனவே இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அரசு வேலைக்கு உண்டான கிரக அமைப்பு அப்படியே இருக்கிறது. ராசிக்கு 10ஆம் இடத்தோடு சூரியன் தொடர்பு கொள்கிறார். லக்னாதிபதி 8ஆம் இடத்தில் ஆட்சி ஆகிறார். லக்னத்தில் குரு இருக்கிறார், சனியும் இருக்கிறார். குருவும் சனியிலிருந்து 13 டிகிரி விலகி இருக்கிறார். எனவே இந்த ஜாதகத்திற்கு அரசு வேலை என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ஜாதகரே சற்று துணிச்சல் மிக்கவராக, எதையும் போராடி கூடி வெற்றி பெறுவராக இந்த ஜாதகர் இருப்பார். எனவே சூரியனும் சிம்மமும் எந்த அளவுக்கு சுபத்தன்மை பெறுகிறார்களோ அந்த அளவுக்கு அவருக்கு உண்டான அரசு வேலை கிடைக்கும். சூரியன் குறைந்தபட்ச சுபத்தன்மை இருந்தால் குறைந்தபட்ச அரசு வேலையும், அதிகபட்ச சுபத்தன்மை இருந்தால் அதிகபட்ச அரசு வேலையும் கிடைக்கும். அதே சமயத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்தவர்களுக்கு தான் மிக உயரிய பதவியை அடைய முடியும். இங்கே லக்னத்தில் என்னதான் குரு இருந்தாலும் லக்னாதிபதி ஆட்சி பெற்றாலும் சனி இருப்பது லக்னத்தை கொஞ்சம் பங்கப்படுத்துகிறது. எனவே இந்த ஜாதகர் IAS IPS மாதிரியான வேலை அமைப்புகள் கிடைக்காவிட்டாலும் ஓரளவு அரசு சார்ந்த விஷயங்களில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேயோ அல்லது செவ்வாயின் துறைகளிலோ ஓரளவுக்கு நல்ல அரசு பணியில் இருப்பார் என்பதை இந்த ஜாதகம் உறுதி செய்கிறது. நன்றி, வணக்கம்.